Welcome to Namma Veetu Varieties. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காவை ரவுண்ட் ரவுண்டாக சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த மசாலாலாம் அந்த வாழைக்காலாம் ஒட்டும். இப்போ இது எல்லாம் பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் வச்சுட்டு ஒவ்வொரு வாழைக்காவாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கும் போது மேலே லைட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவி பொரிங்க. அப்போ அந்த எண்ணெய் வாசனை வராது. இது வந்து நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிட்லாம். குழந்தைங்க உங்கள் வீட்டிலேருந்து சாயந்தரம் வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா சுட சுட சூப்பராக சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது வெறும் தயிர் சாதமும் இந்த கிழங்கும் தான்.
Thanks for வாட்சிங்.
இரு.
இது என்ன கிழங்கா?
இது இந்த சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
நான் கூட ஃபர்ஸ்ட் வந்தோடனே நான் முட்டை செஞ்சிருப்பேன்னு நினச்சிட்டேன்.
நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்கு.